10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இலங்கை சிறையில் வாடும் தமிழக மீனவர்களை படகுகளுடன் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வங்கக்கடலில் மீன்பிடிக்க சென்ற புதுக்கோட்டை மீனவர்கள் 4 பேருக்கு 40 லட்சம் இலங்கை ரூபாய் அபராதமும் ஒரு மீனவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரங்களை முடக்கும் நோக்கத்துடன் இலங்கை அரசு மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. இதேபோல ராமேஸ்வரம் மீனவர்கள் மூவருக்கு தலா 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களைப் போல 10க்கும் மேற்பட்டவர்கள் அபராதம் விதிக்கப்பட்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டும் இலங்கை சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றனர். அபராதம் விதிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பங்கள் ஏழ்மையில் வாடும் நிலையில் அவர்களால் அபராதத்தை செலுத்த முடியாததால் அனைவரும் சிறையில் வாடுகின்றனர். வங்கக்கடலில் மீன்பிடித்ததாக கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களுக்கு இப்போது 1.5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. இது தவிர கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கப்படுகிறது. எனவே இலங்கை சிறையில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களை அவர்களின் படகுகளுடன் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.